ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் சிறுகீரை பருப்பு கூட்டு செஞ்சு சுட சுட சாதம் வடித்து சிறுகீரை பருப்பு கூட்டு சேர்த்து பக்கத்தில் கொஞ்சம் ஊறுகாய் வச்சு நெய் போட்டு சாப்பிட்டிங்கன்னா செமையாக இருக்கும் டேஸ்ட்டு. வாங்க அது எப்படி செய்கிறது, அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன், அரை கப்பு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். துவரம்பருப்பு பாசிப்பருப்பு ரெண்டும் சேர்த்து 100 கிராம் அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் செய்கிற அளவுக்கு தகுந்த மாதிரி ரெண்டுமே சமமாக எடுத்துக்கோங்க. ரெண்டு பருப்பும் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்து கூடவே 4 பல் பூண்டு, அரை ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் கொஞ்சம் கம்மியாக தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் சேர்த்ததும் குக்கர் மூடி மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக சிறுகீரை க்ளீன் பண்ணி வேர் பகுதியெல்லாம் கிள்ளிட்டு அலசி எடுத்து வச்சுருக்கேன். கீரை க்ளீன் பண்ணி இது போல் தண்டோட கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் 1 ஸ்பூன் கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். 3 காஞ்ச மிளகாய், 3 பச்சை மிளகாய் சென்டராக கீறிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க.
உங்ககிட்ட
சின்ன வெங்காயம் இல்லைன்னா மாமூலாக இருக்கிற வெங்காயம் மீடியம் சைஸ் 2 வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருங்க.
மே கூட
கூடவே ஒரு கட்டி பூண்டு இது போல் 1-2 தட்டி சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்து கலந்து கொடுத்து ஒரே ஒரு தக்காளி இது போல் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி சேர்த்து வதக்குங்க. பருப்பு கீரை கூட்டு செய்யும்போது தக்காளி குழைய வதங்கணும்னு அவசியம் இல்லை, தக்காளியோட ஃப்ளேவர் மாத்திரம் இருந்தால் போதும். இது போல் வதங்கி வந்ததும் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்து 30 செகண்ட் வதக்கிக்கோங்க. இது போல் வதங்கி வந்ததும் சிறுகீரை கூட்டு செய்ய இது போல் நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. இது போல் கட் பண்ண கீரையை இது உள்ளே சேர்த்துருங்க. இது போல் சேர்த்ததும் கலந்து கொடுத்து அடுப்பு தீ மீடியமாக வச்சு 4லிருந்து 5 நிமிஷம் நிதானமாக எண்ணெயிலேயே வதக்குங்க. இது போல் வதக்கி செய்யும்போது கீரை கூட்டு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக இது போல் வதங்கி வந்ததும் ஃப்ரெஷ்ஷான கால் மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது போல் கீரை கூட்டு செய்யும்போது ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவி சேர்க்கும்போது சிறுகீரை கூட்டு ரொம்பவே சுவையாக இருக்கும். தேங்காய் துருவல் சேர்த்ததும் அடுப்பு தீ கம்மியாக வச்சு 2 நிமிஷம் வதக்குங்க. இது போல் வதக்கும் போதே கீரை முக்கால் பாகம் வெந்திருக்கும். இது போல் நல்லா வதங்கி வந்ததும் குக்கரில் வேக வச்ச துவரம்பருப்பு பாசிப்பருப்பு இது உள்ளே சேர்த்துருங்க. கீரை கூட்டு செய்யறதுக்கு பருப்பு வேக வைக்கும்போது நல்லா குழைய வேக வைக்காதீங்க.
ப
பருப்பு குழைய வேகாமல் இது போல் வெந்திருக்கணும். அப்போ தான் கீரை கூட்டு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
கோ
குழைய வேக வச்சிங்கன்னா கீரை சாம்பார் போல் ஆகிடும். அதுக்காக வேக வைக்கும்போது மீடியமாக பருப்பு வேக வச்சு எடுத்துக்கோங்க.
வே
அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். வேக வச்ச பருப்பு சேர்த்ததும் கலந்து கொடுத்து தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சால்ட்டு சேர்த்துட்டு தட்டு மூடி 3லேருந்து 4 நிமிஷம் வேக விடுங்க. பருப்பு நல்லா வெந்து தண்ணியும் சுண்டி இது போல் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இது போல் பருப்பு கீரை கூட்டு செஞ்சுட்டு சாதத்தில் பருப்பு கீரை கூட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அப்பளம், தக்காளி ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய் இது போல் எதுனா வச்சு சாப்பிட்டா ஒரு பிடி சாதம் எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க.
சூடான போட்டு சி
சிறுகீரை வாங்கி நாளைக்கு இது போல் செய்யுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இது போல் சிறுகீரை கூட்டு செஞ்சுட்டு சூடான சாதம் போட்டு சுட சுட சிறுகீரை பருப்பு கூட்டு போட்டு அப்படியே ஒரு ஸ்பூன் நெய் மேலாக்கில் ஊற்றி சைடில் கொஞ்சம் ஊறுகாய் வச்சு சாதம் பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குமா.
இது சுலபம்.
10 நிமிஷத்தில் சிறுகீரை கூட்டு டேஸ்ட்டாக நீங்களும் ஒரு முறை செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் தட்டி, அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே நீங்கள் பார்க்கலாம்.
விடுங்க.
இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.